Balambika Bhakti Channel பார்க்கக்கூடிய ஆத்ம நண்பர்கள் அனைவரும் வணக்கம். இன்று நம்ம தலைப்பு என்ன பார்க்குறோம் அப்படின்னா, சதுர்த்தி அப்படின்னா விநாயகர் உகந்தது சதுர்த்தி. அப்போ சதுர்த்தி அப்படின்னா சங்கட சதுர்த்தி வேறு, சதுர்த்தி வேறு. சதுர்த்தி என்பது அமாவாசை முடிந்து வரக்கூடியதான் சதுர்த்தி. அப்படின்னா வளர்பிறையில் வரும் சதுர்த்தி. அப்போ அந்த சதுர்த்தி வளர்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியில் விநாயகர் பெருமானை வழிபடும். அதாவது நாகதோஷம், சர்ப்பதோஷம் இப்படி இருக்கக்கூடிய தோஷங்கள் இருந்தாலும் அந்த வளர்பிறை சதுர்த்தி அப்படின்னு வரும். அந்த விநாயகர் சதுர்த்தி அப்படிங்கிறது அந்த வளர்பிறையில் வரும். அதான் வந்து சதுர்த்தி. மாதத்தில் ஒரு முறை சதுர்த்தி வரும். அதே போல் வந்து ஆவணி மாதம் வரக்கூடிய சதுர்த்தி தான் விநாயகர் சதுர்த்தி என்று பல்வேறு இடங்களில் போற்றக்கூடிய ஒரு விதமாக அமைந்திருக்கக்கூடியது. அதாவது ஆவணி மாதம் வரக்கூடிய வளர்பிறை சதுர்த்தி தான் விநாயகர் சதுர்த்தி. அது மக்கள் எல்லாம் புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சதுர்த்தி காலங்களில் நமக்கு ஏதாவது வந்து ஒரு வாகனங்கள் சம்பந்தமாகவோ இல்லை வந்து ஒரு இடம் சம்பந்தமாகவோ, இப்போ நம்ம ரொம்ப நாளாக பேசிட்டு இருக்கோம், அந்த இடத்த முடிக்கணும் அப்படின்னா அது முடிக்கவே மாட்டேங்குது. இல்லை நம்மகிட்ட இருக்கக்கூடிய இடத்த கொண்டு மற்ற வாங்கணும் அப்படின்னு நினைச்சாலுமே அது வந்து தடையாகவே ஆகிட்டு இருக்கு. அப்படின்னாலுமே அந்த சதுர்த்தி காலங்களில் அவல் பொறி பொறிகடலை என்று சொல்லக்கூடிய இதெல்லாம் பஞ்சபூதம். அதாவது அவல் பொறி பொறிகடலை அது வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்த பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அப்போ அதை வந்து நம்ம வந்து மிக்ஸ் செய்து நாட்டு சர்க்கரை, அவல் பொறி கடலை நாட்டு சர்க்கரை இதை மிக்ஸ் பண்ணி அப்போ அந்த பூஜையை வந்து இப்போ அருகாமையில் விநாயகர் கோவில் இருந்தால் அப்படின்னா அங்கே வரக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு வந்து ஒரு தேங்காய் பழம் உடைத்து ஒரு அருகம்புல் மாலை சாத்தி நம்ம குடும்ப உறுப்பினர்களுடைய பெயரை சொல்லி ஒரு குடும்ப அர்ச்சனை செய்துவிட்டு சுவாமிக்கு அதை நைவேத்தியமாக படைத்து அங்கே கோவிலுக்கு வரக்கூடிய பக்தர்களுக்கு உங்கள் கையினால் அதை எடுத்து கொடுக்கின்ற பொழுது தடைப்பட்ட காரியங்கள் அனைவரும் நலமும். இதை பார்க்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் இந்த சதுர்த்தியை கடைபிடித்து அத்தனை பேரும் நலமும் வளமும் பெறுமாறு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.